பாலைவன நரி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேள்விக்கு ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷனில் இருக்கிற எர்வின் ரோமல் அப்படிங்கிறது தான். எர்வின் யோகான்ஸு எயுக்கன் ரோமல் அப்படிங்கிறது தான் இவருடைய முழு பெயர். இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மானிய படையில் ஃபீல்டு மார்ஷலாக இருந்தவர். வட ஆப்பிரிக்க போர் முனைகளில் தொடர்ந்து பின்னடைவை சந்தித்து வந்த இத்தாலி படையினருக்கு துணையாக ஜெர்மானிய படைகளின் தலைவராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு பொறுப்பேற்றார். பீரங்கி படைகளை கொண்டு போர் செய்வதால் டாங்கி படைகளை கொண்டு போர் செய்வதில் ரோமெல் தனித்திறமையை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதத்தில் ஆங்கில படைகளை எகிப்தின் அல் அலாமின் பகுதியிலிருந்து விரட்டி அடித்தார். பின்னர் ரோமல் தலைமையிலான படைகள் எகிப்திலிருந்து விரட்டப்பட்ட போது இவர் படைகளுடன் துனிசியாவுக்கு தப்பிச் சென்றார். இவரை நேசப்படையினர் பாலை நில குள்ளநரி என்று வர்ணித்தனர். இந்த காணொளி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.